வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று Thanjavur இல் அம்மாபேட்டை என்னும் ஊரில் அமைந்துள்ள ஈசன் அருணாச்சலேஸ்வரராக அருள்பாலிக்கும் ஓர் அற்புதமான ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
ஹர ஹர சங்கர சாம்ப சதாசிவ ஈஷா மகேஷா.
Thanjavur புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் நாகப்பட்டினம் செல்லும் நெடுஞ்சாலையில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலை அடுத்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அம்மாபேட்டை ஊருக்கு திரும்பும் சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் பயணித்தால் அழகான முருகன் கோவிலை அடுத்து இத்திருக்கோவில் அமைந்துள்ளது.
ஓம் சரவண பவ.
இந்து சமய அறநிலையத்துறையின் கீழிருக்கும் இத்திருக்கோவிலில் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அறக்கட்டளையின் முயற்சியாலும் பக்தர்களின் அருட்கொடையாலும் கடந்த ஜூலை மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்று தற்பொழுது புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். தற்பொழுது பௌர்ணமி தோறும் இத்திருக்கோவிலில் கிரிவலமும் நடைபெறுகிறது. இத்திருக்கோவிலில் ஈசன் அருணாச்சலேஸ்வரராக அண்ணாமலையாராக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். இத்திருக்கோவில் மிக சிறந்த பரிகாரத்தலமாக விளங்குகிறது.
ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இத்திருக்கோவிலில் அம்மன் ஸ்ரீ தர்மசம்வர்த்தினியாக, அதாவது அறம் வளர்த்த நாயகியாக தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். அம்மனின் திருமுடிக்கு மேல் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த அம்மனுக்கு விராலி மஞ்சள் மாலை கட்டி வேண்டிக் கொண்டால் மாங்கல்ய தோஷம் மற்றும் நாகதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் ஈசான மூலையில் ஸ்தல விருட்சமான வன்னிமரத்தின் அடியில் அருள்பாலிக்கும் விநாயகப் பெருமானை சதுர்த்தி நாட்களில் வழிபட்டு வர ஒருவருக்கு சனிதோஷம் நீங்கும் என்றும் அவரின் வாழ்வில் துன்பங்கள் விலகி இன்பங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் பிரகாரத்தில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை செய்து வழிபட்டு வர சத்துருக்களால், அதாவது எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் யாவும் விலகும் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் இத்தலத்தின் மூலவர் சன்னதிக்கு அருகில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் சோமாஸ்கந்த மூர்த்திக்கு சம்மந்தி பூக்களால் மாலை சாற்றி வழிபட்டு வர தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் என்றும், இல்லற வாழ்வு இனிமையாக அமையும் என்றும், நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்றும் இம்மூர்த்தியின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் பிரகாரத்தை வலம் வந்தால் கணபதி, குரு தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், முருகப்பெருமான், காசி விஸ்வநாதர், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் மற்றும் துர்க்கையம்மன் தரிசனமும் நாம் காணலாம். இத்தலத்தில் ஈசன் சன்னதிக்கு அருகில் விக்ரமாதித்ய மன்னரால் வழிபடப்பட்ட சிவரூபத்துடன் கூடிய விக்ரமா காளியம்மன் சன்னதி காணப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு இக்காளியம்மன் விக்கிரகம் இத்திருக்கோவிலுக்கு அருகே உள்ள விக்ரப்பன் ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டதாகவும், அதன் பிறகு இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்து இன்றளவும் வழிபாடு நடந்து வருவதாகவும் அறியப்படுகிறது. சிவ அம்சத்துடன் சுமார் 2 அடி உயரத்தில் காணப்படும் இந்த அம்மனின் சிலாரூப சிறப்பினை இத்திருக்கோவிலின் அர்ச்சகர் எங்களுக்கு விளக்கிக் கூறினார். அந்த அம்மனின் சிறப்பை நீங்களும் கேளுங்கள்.
கிளை நதியா கோவிலுக்கு பக்கத்தில் விக்ரப்பனார்னு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆற்றுல இந்த அம்பாள் மிதந்து வந்து அதை மூதாதையர் எடுத்து கொண்டாந்து வச்சு இந்த கோவிலில் வழிபாடு பண்ணுறாங்க. சுமார் ஒரு 400 ஆண்டு காலமாக இந்த கோவிலில் இந்த அம்பாள் இருக்கு.
ஆ.
இது சிவபெருமான மாரி தலையில வந்து பிறை நிலா இருக்கும்.
ஆமா.
இந்த பிறை நிலா மண்டை ஓடெல்லாம் வச்சு எலும்பெல்லாம் வச்சு அப்படியே நாகத்தினால பந்தனம் பண்ணிருக்கும் ஜடையில.
ஆ. ஆமா. ஆமா.
காதில் வந்து துர்தூரகம்னு சொல்லக்கூடிய கருவு மத்தம்பூவுக்கு பேர், வடமொழியில துர்தூரகம்னு பேர். அந்த கருவு மத்தம்பூ வந்து சிவபெருமான் காதில் தான் இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி இந்த காதில் ரெண்டு காதுலையும் வந்து கருவு மத்தம்பூ, ஒரு காதில் வந்து மகரம், ஒரு காதில் வந்து குண்டலம், அதான் மகர குண்டலம்னு பேர்.
ம். ஆ. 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 சரி, சரி.
சிவபெருமான் மட்டும்தான் தனியாக உடுக்கையை கையில் வச்சிருப்பார். பாக்கி எல்லா காளியம்மன் மாரியம்மன்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாம்பை கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ.
இது வந்து சிவனை மீறி தனியாக உடுக்கி, சிவனை மீறி தனியாக நாகப்பாம்பே பாசக்கயிறு.
ஆ.
சிவபெருமானை மீறி இந்த இடத்துல கண்டக்காலில் வந்து நாகத்தினால பந்தனம் பண்ணிருக்கு.
ம்.
இது சிவாம்சம் பொருந்திய காளி.
ம்.
ஆடி மாதம் தை மாதத்துல இந்த அம்பாளுக்கு அபிஷேகங்கள் நடக்கும்.
ம்.
இந்த அம்மனுக்கு ஏலைக்காய் மாலை சாத்தி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் ஒருவருக்கு செய்வினைகளால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு இத்திருக்கோவிலுக்கு சென்று கிரிவலம் வந்து இறைவனை வழிபட்டு இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
Hara Hara Shankara Samba Sadashiva Isha Mahesha.
Hara Hara Shankara Samba Sadashiva Isha Mahesha. Tandava Priyakara Chandrakaladhara Isha Mahesha.